சட்ட விரோதம் என தெரிந்தும் சரளமாக நடைபெறுகிறது காட்டன் சூதாட்டம். கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறையோ கண்டும் காணாமல் செல்கிறது. இதனால் வேலூர் மாவட்டத்தில் கொடிகட்டி பறக்கும் காட்டன் சூதாட்டத்தால் ஏழை குடும்பங்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கூலி தொழிலாளர்களை குறிவைத்து நடத்தப்படுகிறது இந்த சூதாட்டம். அங்கு தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட வெளிமாநில லாட்டரி சீட்டுகள் மற்றும் 3ஆம் நம்பர் காட்டன் லாட்டரி விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது. கேவிக்குப்பம் கலைஞர் நகர் அருகே புதுமனை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கட்டடத்தை வாடகைக்கு எடுத்து அதில் ஆட்களை வைத்து 3ஆம் நம்பர் லாட்டரி எனும் காட்டன் சூதாட்டம் நடத்தப்படுகிறது. இங்கு வீட்டுக்கு தெரிந்தும் தெரியாமலும் வரும் ஏராளமானோர் பணத்தோடு தங்கள் வாழ்க்கையையும் தொலைத்து விட்டு செல்கின்றனர். ஒரு மணி நேரத்திற்கு ஒன்று என்று ஒரு நாளைக்கு 10 குழுக்கள் நடைபெறுகிறது. ஆசைப்பட்டு அதில் பணத்தை கட்டி இழப்பை சந்திக்கிறது ஏமாளி கூட்டம். தினக்கூலி வேலை செய்து அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தையும் காட்டன் சீட்டுக்கு கட்டிவிட்டு வீட்டுக்கு வெறுமனே செல்கின்றனர் ஏழை கூலி தொழிலாளர்கள்.
சூதாட்டத்தினால பாதிப்பு அதிகம்தான். ஏன்னா நிறைய பேர் கடன் வாங்குறாங்க, நகை வைக்கிறாங்க, அப்புறமா வந்து நிறைய ஃபைனான்ஸ் எடுக்கிறாங்க. இதனால் மன உளைச்சலுக்கு தான் ஆளாகிறாங்க.
எல்லாரோட பொழப்பும் தான் அதில் தான் கொண்டு போய் விட்றாங்களே எல்லாம். அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணனே அதில் தான் இருந்தார். ஃபஸ்ட்டெல்லாம் எங்கள் அண்ணனே அதில் தான் இருந்தார். ரொம்ப நிலத்தெல்லாம் கூட விற்று எடுத்து போய் அதிலே போட்டார். அது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே. அதனால சொல்கிறேன். அதனால எல்லாரும் குடும்பமே பாதிக்குதே. எல்லாம் ஒரு நாள் போகுது. அதனால வீட்டில் சண்டை, குடும்பம் பிரச்சனை, குழந்தைங்க குட்டிங்க எல்லாருக்கும் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, நம்ம இருக்கிற வச்சுன்னுக்கிற பணம் எல்லாம் தான் போகுது. அதனால.
இதனிடையே தன்னிடம் பணம் கட்டினால் 1க்கு 100 மடங்கு பணம் கிடைக்கும் என்று பலரையும் ஏமாற்றிய சேட்டு என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் பணத்தை பறிகொடுத்த ஆட்டோ டிரைவர் கொடுத்த புகாரில் போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். ஆனால் போலீசாரின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு பல இடங்களிலும் நடக்கிறது இந்த பகல் கொள்ளை. வேலூரை அடுத்த சின்ன அல்லாபுரம், பனந்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் காட்டன் சூதாட்டம் காலவரையின்றி களை கட்டுகிறது. இதில் முக்கிய புள்ளிகளுக்கும் பங்கு உண்டென்றும் சொல்லப்படுகிறது. சூதாட்டத்தால் கடனாளியாகி கடைசியில் தற்கொலை செய்து கொண்டோரும் உண்டு என்பதால் இதனை தடுக்க வேண்டும் என்பதே எல்லோரின் எதிர்பார்ப்பு.
லாட்ரி சீட்டு போடுறது வந்து முழுமையாக தடை பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா அதால் குடும்பங்கள் பாதிக்கப்படுது. அதனால் அது வந்து தடை பண்ணணும்னு என்னோட இது.
ஐயோ, அதனால ரொம்ப குடும்பம் பாதிப்படுதே.
ரொம்ப மன உளைச்சல் ஆகி நிறைய பேர் தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்களே. வட்டிக்கு வாங்கி அந்த மூணு சீட்டு போடுற அளவுக்கு இருக்கிறாங்க. இதை வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. தடை பண்ணணும் இதுக்கு தமிழக அரசு. ஆமாம், காவல்துறை நடவடிக்கையும் அவங்களும் எடுக்கணும், கண்டிக்கணும். அவங்க காவல்துறை அதிகாரிகளை அதை வந்து கண்டிக்கணும்.
ஒரு பக்கம் போதையாலும் மறுபக்கம் சூதாட்டத்தாலும் சீரழிந்து கொண்டிருக்கிறது இங்குள்ள குடும்பங்கள். எனவே காட்டன் லாட்டரி விற்பனையை தடுத்து சூதாட்ட கும்பலை பிடித்து ஏழை குடும்பங்களை வாழ வைக்க எழுந்து வர வேண்டும் என்பதே வேலூர் போலீசுக்கு விடுக்கப்படும் கோரிக்கை.